பொம்மை சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. தாத்தா எல்லாத்தையும் நான் மாற்றிட்டேன் தாத்தா, நாளை காலையில் எல்லாமே வந்து தலைகீழ ஆக போகுது அப்படின்னு சும்மா வச்சுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராணி. ஏன்னா சாவித்திரி கேங்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம ட்விஸ்ட் வைக்கணும் தான் அவங்க சும்மா அது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல சித்தார்த்தை கூப்பிடணுன்னே சித்தார்த்த மாடியிலேருந்து வந்தோன்னே தமன்னாவுக்கு வந்து பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. அத்தை நமக்கே தெரியாமல் அவள் ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, என்ன சொல்கிறதுனே தெரியல அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தமன்னா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, இந்த விஷயத்துலேருந்து எப்படி இருந்தாலும் நம்ம தான் ஜெயிக்க முடியும். நேத்ரா வந்து தப்பு பண்ணியிருக்காளா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இவங்களுக்கு ஆதாரம் பூர்வமாக எதையுமே காட்ட முடியாதுல்ல. அப்படி ராணி என்னத்தை தான் பேசியிருக்கான்னு நம்மளும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சாவித்திரி கேங்க எல்லாரும். சித்தார்த் மட்டும் கீழே இறங்கி வராங்க. ஏய் நீ இப்போ இருக்கிற நிலமையில வெளியிலலாம் போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லும்போது அந்த பணம் நாளை காலையில் நம்ம வீட்டுக்கு வந்துடும், தப்பு பண்ணவங்க உள்ளே போக போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி என்ன நினச்சுன்னு தெரியுமான்னு சொல்லி மூணு பேரையும் வந்து விசாரித்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க ஒத்துக்கவே இல்லைன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எப்படி நீ இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணலாம், நீ சொன்னால் எல்லாரும் கேட்டுருவாங்களா, நிச்சயம் இதுக்கு பின்னாடி அடுத்தடுத்த விஷயம்லாம் இருக்குது, தாத்தா அவனை அமைதியை கேட்க சொல்லுங்கள், திருப்பி நாங்கள் உள்ளே வந்து போனோமா, அதுக்கப்புறமேட்டு அந்த பொண்ணை வந்து விசாரித்தோம், எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி தான் சொன்னான். அப்பன்னு பார்த்து தான் நாங்கள் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு அவங்க வீட்டுக்கு போனப்பயே அடியில் வந்து ஒரு மைக் வந்து வச்சுருந்தோம். அந்த மைக்கில் எல்லாமே ரெக்கார்ட் ஆகிடுச்சு. அதை எடுத்து அப்படியே வந்து கேட்டுக்கிட்டே இருந்தோமா. அப்போ தான் அவங்க பண்ண தில்லுமுள்ளு எல்லாம் தெரிஞ்சிச்சு. இதுக்கு பின்னாடி நேத்ரா தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சோன்னே அவள் கன்னத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடித்தேன். என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் எப்படி இருந்தாலும் வந்து இந்த விஷயத்தினால நான் மாட்டிக்க கூடாது, நான் வேணால் எல்லா இடத்துலையும் வந்து உண்மையை சொல்கிறேன். எப்படி எப்படி நாங்கள் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நீ வந்து திருந்திடுவ, நான் உன்னை மன்னிக்கணுமா, எங்கள் தாத்தா கூட உன்னை இது மாதிரி செஞ்சதுக்கு மன்னிக்கலாம் மாட்டார், அவர் கூட உன் கன்னத்துலேயும் வந்து பல்லார் பல்லாருன்னு அடிக்க தான் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வராங்க. எப்படி இருந்தாலும் வந்து தமனா வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நான் போய் எல்லா விஷயத்தையும் வந்து நேத்ராட்ட சொல்லிட்டு வரேன்னு போனால் அவங்க ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்ங்கிற மாதிரி வந்துருச்சு. இந்த தகவலை வந்து ரகுவரன்ட்டையும் சாவித்திரிக்கிட்டையும் சொல்கிறாங்க. அவள் பணத்தோட வந்து வேற எங்கேயாவது போயிருப்பா, அதனால தான் வந்து இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது நேத்ரா வந்து நம்ம ஜான்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன தமனா ஆச்சரியமாக இருக்கா, இது மாதிரிலாம் சில பேர் வந்து உதவி செய்யறதுனால தான் நான் வந்து சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருந்தேன், நாளை காலையில் எல்லாமே தெரியும்னு. ஆனால் நேத்ராவுக்கு இப்பயே வந்து ஆப் வைக்கணும் தான் நான் இது மாதிரி பண்ணியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே ராணி ப்ரில்லியண்ட்டாக வந்து மூவ் பண்ணிட்டா, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் பணம் எப்படி உடனே கிடைக்குன்னு சொன்னோன்னா நம்ம இருக்கிற அசோசியேஷனில் இருக்கிற மெம்பரோட ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் வாங்கிட்டு நேத்ராவோட வாய்ஸ் அந்த பேசி ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்கல்ல அந்த எல்லாத்தையும் நான் அனுப்பிச்சி வச்சுட்டேன், அதனால் இதுலேருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சூப்பராக எக்ஸ்ட்ரா நிறையா கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சித்தார்த் இது மாதிரி இருக்கிற ஆளுங்க இருக்கிறதுனால நம்ம தான் வந்து இன்னமும் வந்து கவனமாக சுதாரணமாக இருக்கணும் சரிங்களா. யாரையும் முதல்ல நம்பாதீங்க. முதல்ல வெளியில் போகும்போது என்ன எடுத்துகிட்டு போகிறோம் ஏது எடுத்துகிட்டு போகிறோம்னு தெள்ள தெளிவாக பாருங்கங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல ஜான்சி வந்து சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எல்லா உண்மையும் தெரிய போகுது. ஏன்னா நம்ம பொம்மி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் வேறு ஆல்மோஸ்ட் நான் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்கேன். அதனால் கவலைப்படாதீங்க சித்தார்த், அவசரப்படாமல் இருங்கங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எல்லோரும் யோசிக்கிறாங்க, ரகுவரனும் லாராவை போய் பார்க்கணும், லாராவை போய் பார்த்தா தான் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் கதவை திறக்கலான்னு போகிறாங்க நம்ம ரகுவரன். ஆல்ரெடி லாரா தான் ஒரு விஷயத்தில் மாட்டியிருக்காங்களே, அது நம்ம தமன்னாவுக்கு வந்து தெரியல. சித்தப்பா நீங்கள் கதவு திறக்காதீங்க, நான் ஆல்ரெடி வந்து ஒரு வாட்டி இது மாதிரி உள்ளே வந்து போனேன், அப்போன்னு பார்த்து நீங்கள் இது மாதிரி என்ன பண்ண வந்தீங்க. இல்லை தமனா, எனக்கு இருக்கிற குணம் மாறவே மாறாது. அப்படி இருக்கும்போது நானாக கூப்பிட்டேன்னா அமைதியாக இருக்கும்போது மட்டும் நீங்கள் வந்தால் போதும், இல்லாட்டி நான் யார் என்ன எதுனே பார்க்க மாட்டேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படிங்களா, சரிங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமனாவும் ரகுவரனும் இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னா அவள் அமைதியாக இருக்கட்டும், இப்போ வேற அவள் கோவத்தில் வந்து இருப்பாள், இப்போ எதுக்கு பார்த்துக்கிட்டு அவளாக நம்மளை கூப்பிடும் போது மட்டும் நம்ம போனால் போதுங்கிற மாதிரி தான் முடிவெடுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தமனாவும் ரகுவரனும். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது போல். உடனே வந்து தாத்தாவுக்கு எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள், அதை வந்து கிராண்டாக கொண்டாடணும் தான் வீட்டில் ராணிக்கு மட்டும்தான் தெரியும். இந்த விவகாரம் தெரிஞ்சதுனால அவங்க கிராண்டியராக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சச்சோ நாங்கள் கூட மறந்துட்டோமேனு மலர்வழியும் இன்னொரு பக்கம் தர்ஷினி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தாத்தாவுக்கு இது மாதிரி பிரச்சனையாகுது. சித்தார்த் எந்திரிப்பா எந்திரிப்பா வா சித்தார்த்து, தாத்தாவுக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்னு பார்க்குறாங்க. பார்த்தா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரீம் போல். ரொம்ப வந்து பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. என்ன சொல்கிறதுனே தெரியலையே, இப்போ எதுக்கு இது மாதிரிலாம் கனவு வரணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நாளைக்கு உண்மையிலேயே பிறந்த நாள். தாத்தா வந்து அடுத்த நாள் காலையில் ஏஞ்சி அப்படியே அதே சோஃபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சித்தார்த்துலேருந்து எல்லாரும் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. தாத்தா இங்கே வாங்கலேன் அப்படின்னு சொல்லும்போது உங்களோட பிறந்த நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லி அந்த இடத்துல நவுறாங்க. கீழே வந்து அவரோட ஃபோட்டோ வந்து கோலத்துலேயே வந்து வரைஞ்சி சூப்பராக வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. இப்படியெல்லாம் முக்கியத்துவம் எடுத்து கோலம் வரைஞ்சி அதுவும் என்னோட முகத்தை தத்ரூபமாக வரைஞ்சிருக்கிறதுலாம் மிகப்பெரிய விஷயம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது ரகுவரன் தமனா இவங்களை எல்லாருக்கும் வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம ராணி மட்டும் தாத்தாவோட உருவத்தை அப்படியே கீழே வந்து நிழலில் வந்து பார்க்குறாங்க. அங்கே வந்து ஒரு விஷயம் வந்து மிஸ் ஆகுது. இதை பார்த்தோன்னே எதனால இப்படியெல்லாம் தெரியுது நிழல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது மாடிக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு ஒரு புக்கை வந்து எடுக்கிறாங்க. அந்த புக்கில் வந்து எதனால இப்படியெல்லாம் வருதுன்னு சொல்லி பெரட்டி பெரட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராணி பார்த்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அப்போ தான் தெரியுது இது மாதிரிலாம் ஆக போகுது, அதனால தான் அவங்களுக்கு இது மாதிரிலாம் தெரியலங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி அந்த புக்கில் வந்து காட்டுறாங்க.